ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான sakkarai Pongal. இது சக்கரை பொங்கலா இல்லை அல்வாவான்னு தெரியாது, அந்த அளவுக்கு அப்படியே வாயில் வச்ச உடனே வெண்ணெயாக கரையுங்க. ரொம்பவே டேஸ்டியாக ஈஸியாக பண்ணலாம் வாங்க. சமைக்கவே தெரியாதவங்க கூட ஈஸியாக சமைக்கலாம். இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். முக்கால் டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பேலன்ஸ் உள்ள கால் டம்ளர் வந்து நாம் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு மூணு கழுவு கழுவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஊற வச்சு எடுத்தீங்க அப்படின்னா மூணு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. சப்போஸ் ஊற வைக்கலை உடனடியாக பண்ணுறீங்க அப்படின்னா நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் பானையில் பண்ணும்போது ஒரு ரெண்டு டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா பொங்கி வரும். இப்போது இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு அரிசி நல்லா வேகிற அளவுக்கு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கான வெல்லம் வந்து ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் இதில் இருக்கிற கல் மண் எல்லாமே நமக்கு வடிகட்டி எடுக்க முடியும். அதனால தான் நாம் வேக வச்ச அரிசி வந்து நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இதை எந்த அளவுக்கு நல்லா அந்த அரிசியே இல்லாத அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு sakkarai Pongal வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். நல்லா அந்த பச்சரிசியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா குழைய நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டினதுக்கு அப்புறமா ஆல்ரெடி நாம் கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த வெள்ளை தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அடுப்பில் வச்சு கிளறுங்க. நல்லா அந்த ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே அந்த வெள்ளை பாகு வந்து நல்லா அந்த அரிசியோடு சேர்ந்து வெந்து உங்களுக்கு சூப்பராக வந்துடும். நீங்கள் இந்த டைமில் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு சூப்பராக இது ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு முந்திரி ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன். இந்த முந்திரியை ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கலர் மாதிரி வரணுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கலர் மாதிரி வந்துடுச்சு. அதுக்கப்புறமா திராட்சையை ஆட் பண்ணி நல்லா அது உப்பி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பொங்கலில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நான் வீடியோவில் காட்டல, அதனால தான் போட்டதை மட்டும் காட்டியிருக்கேன். இப்போது உங்களுக்கு சூப்பரான ரொம்பவே சிம்பிளான sakkarai Pongal ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.